Hi friends, welcome to நம்ம வானூர் தாலுக்காங்க. நம்ம வானூர் தாலுக்காவில் நிறைய மக்கள் நிறைய கனவுகளோடு, நிறைய லட்சியங்களோடு, உடல் வலிகளோடு தினமும் ஒரு வேலைக்கு போகிறாங்க. பஸ்ஸுலேயோ, கார்லேயோ, பைக்லேயோ, சைக்கிளையோ, நடந்தோ இல்லை சாப்பாடோ இல்லாமலே கூட தவிச்சு ஒரு வேலைக்கு போய் ஏதாவது ஒரு ஐநூறோ நூறோ சம்பாரிச்சுக்கின்னு வரணும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் பல கனவுகளோடு இருந்தாலும் சரி, உங்கள் உடல்நிலை ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் மன அமைதியை நாடி தேடி விரும்புகிறீங்கன்னா கண்டிப்பாக இது போன்ற இடத்துக்கு வாங்க. அந்த இடம் வந்து நம்ம வானூர் தாலுக்காவில் நிறைய ஊர்கள் உள்ளது. குறிப்பாக we Pudupakkam, Vanur taluka, Ranganathapuram, Vinayagapuram இது போன்ற சில கிராமங்கள் நல்ல இயற்கை எழிலோடு காட்சியளிக்கின்ற இடங்கள் உண்டு. நீங்கள் இந்த இடத்துக்கு ஒரு ஐந்து நிமிடம் வந்துட்டு போனால் போதும், மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை அதிகம் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக உழைக்கிற மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம வானூரை சப்போர்ட் பண்ணுங்கள்.